ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம், குக்கிங் வீடியோ. அதுக்கு என்ன செய்ய போகிறோம்னா பருப்பு உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள். இது வந்து பருப்பு உருண்டைக்கு பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, தேங்காய். நான் திருவி தான் போடுவேன். ஒரு சில பேர் பல்லு பல்லாக கீறி போடுவாங்க, நான் திருவி தான் போடுவேன். அப்புறம் இது வந்து துவரம் பருப்பு ஒரு உலக்கும், கடலைப்பருப்பு ஒன்றரை உலக்கும் போட்டிருக்கேன். அரிசி கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டு கரகரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்குவோம், சால்ட் உப்பு போட்டு இதை நல்லா பிசைஞ்சி, இது இந்த பருப்பு கூட நான் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிட்டேன். சோம்பு போட்டால் நல்லாயிருக்கும். இதை மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு காட்டுறேன். இதை மாதிரி பிடிக்கணும், இந்த அளவு பிடிச்சிக்கணும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். எனக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது பிழை இருந்தாக்கா மன்னிச்சுக்கவும். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம். இல்லை வேறு ஏதாவது வீடியோ ஏதாவது போடணுன்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். இதை மாதிரி உருட்டி வச்சாச்சு. இப்போ இதெல்லாம் இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். இட்லி பானையிலெல்லாம் வச்சுட்டேன். இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ரொம்ப நேரம் வேக வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். குழம்புக்கு இந்த இவ்வளோ புளி இருந்தால் போதும். ஒரு எலுமிச்சம் சைஸு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு தக்காளி போதும். இது மட்டும் வச்சுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. குழம்புக்கு தேங்காய் கொஞ்சம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஏ ஓ இறங்குதா? ஏன் இறங்குறீங்க? இறங்கக்கூடாது. சோம்பு, வெந்தயம் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் ஆயிடுச்சு. தக்காளி சேர்த்துக்குவோம், குழம்பு சேர்த்துக்குவோம். மூடி வச்சுருவோம். இந்த பக்கம் பருப்பு வெந்துருச்சு. உருண்டை ஆஃப் பண்ணி போட்டேன்.
நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம உருண்டையை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு காட்டுறேன். இப்போ உருண்டை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துப்போம். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், எடுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் போட்டால் போதும். தேங்காய் சேர்த்தாச்சு. ஒரு கிண்டு கிண்டி ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அந்த காரம் புளிப்பு எல்லாம் உருண்டையில் சாரணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். அதான் சூப்பரான உருண்டை குழம்பு ready. Okay, bye, thank you.